கம்மியான ரேட்லிங்க ஒரு 3 ஏக்கர் 80 சென்ட் ஒரு காடுன்னு விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து நல்ல ஒரு அருமையான செம்மண் காடுங்க. லேண்டோட சேஃப் வந்து நல்லா தெக்க வடக்கு அப்படியே நீளமான காடுங்க. டவர் கிராஸோ பாறையில் இந்த லேண்டுக்குள்ளே ஒன்றுமே கிடையாது. ஆர் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே வந்து நேராக உள்ள வந்தீங்கன்னா முன்னாடி ஏக்கர் லேண்டு வந்து இது அப்படியே நெடுகமாக தெக்க போக அப்படியே இந்த 2 ஏக்கர் வேணாலும் அப்படியே நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். இந்த வடக்கால் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்ந்து அப்படியே 3 ஏக்கர் 80 சென்டாகவும் வாங்கிக்கலாங்க. இந்த 2 ஏக்கர் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு தடமுன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ள வர்றதுக்கு 30 அடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடம் தனி தடமாகவே கொடுத்துருவாங்க. 30 அடி நீங்கள் கிழக்கால் தடம் வாங்கும்போது ஜலமூலை வழியே வரும்போது உங்களுக்கு லைன் மரங்கள் தென்னை மரங்கள் அப்படியே வந்து வந்துருங்க. அதோட சேர்த்து அப்படியே ஒட்டி நீங்கள் காட்டுக்குள்ளே வந்துக்கலாம். தென்னை மரம் போட்டால் ஈல்டு எப்படி வரும்னு பார்த்தா நல்லா பருவம் வச்சா கண்டிப்பாக ஒரு சூப்பரான இது பார்க்கலாங்க. லைன் மரங்கள் தான் போட்டு வச்சுருக்காங்க. இதோட காப்பு ஏற்கனவே எப்படி விட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா உரமெல்லாம் கொடுத்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஈல்டு. அந்த மரத்தையும் பாருங்கள், இதுவும் பார்த்துக்கோங்க. தென்னந்தோப்பு போகிற கண்டிப்பாக ஒரு நல்ல லேண்டு தான் நான் சொல்லுவேன். இந்த 2 ஏக்கர் மட்டும் வாங்கிட்டு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான லேண்டுங்க. திருப்பூர்லேருந்து வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வரக்கு வெறும் ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் நீங்கள் வந்துடலாம். கோயம்புத்தூர்ல வந்தீங்கன்னா ஒரு 2-2.25 மணி நேரம் ட்ராவல் ஆகுங்க. தாராபுரம் ஏரியாக்காரங்களுக்கு ரொம்ப பக்கம்னு வச்சுக்கோங்களேன், 18 கிலோமீட்டர் தானே, பக்கத்துலேயே இருக்குது இல்லைங்க. 3 ஏக்கர் 80 சென்ட் இருக்கிறவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வீடும் ஒரு கல் சுவர் வச்சு கட்டியிருக்கிறாங்க. அதில் அப்படியே ஒரு சின்ன ஒரு டைரி ஃபார்ம் போகிறதுக்கு ஒரு சின்ன கேட்டில் செட் மாதிரி ஒன்று தனியாக வந்துடும் உங்களுக்கு. அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், வாஸ்து பிரகாரம் தெக்க மறுபடியும் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு வீட்டை ஒன்று கட்டிக்கலாம். இந்த லேண்டு வந்து ரோடு ஃபேஸிங்லேயே அமைச்சிருக்குதுங்க. ஜலமூல வழி அப்படியே தடத்தில் உள்ள போய்க்கல, அப்படியே வாஸ்து பிரகாரம் தடமும் இருக்குது. ஜலமூலையில் அப்படியே வந்து ஒரு கூட்டு கிணறு ஒன்று இருக்குதுங்க. கிணத்துல வந்து தண்ணியும் இருக்குதுங்க. நமக்கு வாரத்தில் 4 நாள் வந்து உங்களுக்கு சரிவாதி கூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு போர் ஒன்று ஓடிட்டு இருக்குது. அப்படியே வந்துட்டு அப்படியே வெஜிடபிள்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு இடம். எப்படிங்க ஜம்முன்னு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நமக்கு கூட்டு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் அப்படியே வந்துட்டு வெஜிடபிள்ஸ் பண்ணுறதுக்கு ஜம்முன்னு அப்படியே ட்ரிப் இரிகேஷனும் பண்ணி வச்சிட்டாங்க.
இந்த லேண்டோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னாங்க, தார் ரோடு ஃபேஸோட எல்லாம் சேர்த்து எடுத்தீங்கன்னா ஏக்கர் 40 லட்ச ரூபா. அதுலேருந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். உள்ளுக்குள்ள நீங்கள் 2 ஏக்கர் மட்டும் பிரித்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.